வழக்குல எல்லாமே 4 நாள் எப்படிங்க? குற்றம் வந்து 2018 நடந்ததுக்கும் 4 நாள் இந்த கைதுக்கு பிறகு கொடுப்பான், அதற்கு பிறகு எல்லாமே இந்த கைதுக்கு பிறகு கொடுப்பான். ஆனா இது வரைக்கும் வழக்கே போட பல வழக்குகள் பல புகார்கள்ல கைதே வழக்கே போடாத காவல்துறை இந்த 4-5 நாள்ல 4ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்டாரு, விடிய கால கைது செய்யப்பட்டார். இந்த 4ஆம் தேதியில இருந்து இந்த 12ஆம் தேதிக்குள்ள மொத்த வழக்கையும் போட்டு பண்ணதுனால அது இல்லாஜிக்கல், அது வந்து இயல்பில் நடக்காது, லாஜிக் அகேன்ஸ்ட் ஆனது. அப்ப அது திட்டமிட்டு போடப்பட்டதுதான் அப்படின்னு தெரியுது. ஆனா இதை ஒப்புதல் கொடுக்க வேண்டிய மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் கொடுத்துட்டார். ஏன்னா அவங்க அரசோட பகுதியா இருக்காங்க, அவங்க நீதியோட பகுதியாவோ மக்களோட பகுதியாவோ இல்லை. காவல்துறையே அப்படித்தான் இல்லை. அப்படி காவல்துறை உண்மையிலே அப்படித்தான் இருக்குன்னா காவல்துறை தேடி தேடி கைது செய்ய வேண்டிய விஷயங்கள் 100 இருக்கு. லாக்அப் டெத்துங்க எக்கச்சக்கமா இருக்கு. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது? எந்த காவல்துறையினர் கைது செய்யப்பட்டார் லாக்அப் டெத்துக்காக? ஏன் காவலர் கை உடைக்கப்படலையா? திருச்சி அந்த பொன்முடி விவகாரத்துல காவல்துறை பெண்மணி ஒரு காவலர் பெண் காவலர் கை உடைக்கப்பட்டது, அதுக்கு என்ன வழக்கு போடப்பட்டது? இங்க விருகம்பாக்கத்துல ஒரு லேடி கான்ஸ்டபிள் மொலஸ்ட் பண்ணாங்களே காவல்துறை தான் 3 நாள் கழிச்சு, அதுவும் ப்ரெஷர் கொடுத்த பிறகு மீடியால நம்ம எல்லாம் தொடர்ச்சியா பேசுற பிறகு, நான் உட்பட பல வீடியோ அதுல பேசுவோம், பேசின பிறகுதான் கைது பண்ணாங்க. நீங்க இப்படி தேடி போய் கைது பண்றீங்க. இப்ப இதெல்லாம் பார்த்தாலும் இல்லாஜிக்கல். இன்னைக்கு என்ன சொசைட்டி நடக்குதுன்னு ஒரு கலெக்டருக்கு ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு இது அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி தெரியாம இருக்க முடியும்? இதெல்லாம் தெரியும். ஆனா அவர் கொடுப்பார். ஏன்னா அவர்களும் இதுல பகுதி. இது நீதிமன்றத்துக்கு தான் போகணும். நீதிமன்றத்துல என்னன்னா நீங்க இதை போய் இதை லிஸ்ட் பண்ணி இதை போர்டுக்கு கொண்டாந்து இதை விசாரிச்சு கொண்டாடுறதுக்கு 6 மாசம் ஆயிடும். இது சரியல்ல அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு 6 மாசம். அப்படிதான் நம்ம செட்டப் இருக்கு. அதுக்குள்ள என்ன திமுக அரசு நினைத்ததோ அதை நிறைவேற்றி கொள்ளும். அதான் எனக்கு எப்ப என்ன எல்லாரும் வாய் மூடி என்ன பண்ணுமா, நம்மளும் 6 மாசம் போய் உள்ள மாட்டிக்க வேண்டியது இருக்கு. நடுவுல கையை உடைப்பாங்க, காலை உடைப்பாங்க, உயிருக்கு கூட எதனா ஆபத்து வரும். அப்ப இந்த அச்ச உணர்வோட எல்லா ஊடகத்தை சார்ந்தவங்களும் இதை வந்து பேசுறதுக்கு தவிர்ப்பாங்க. அப்ப அந்த விதத்துல திமுக பாஜக போலவே இன்னொரு பாசிச கட்சியா உருவாகுது. அதை வந்து அதோட கோர எண்ணங்களை நிறைவேற்றிக்க இப்படி மீடியாக்காரர்களை பத்திரிகையாளர்களை விரட்டுதுன்னு நான் பாக்குறேன்.